எதிர்கட்சி அழுத்தம் கொடுத்தெல்லாம் அமைச்சரவை மாறுதலுக்கு உட்பட்டதெல்லாம் எந்த அரசியல் தலைவர் முடிவெடுக்க போகிறதில்ல.
அவசியம் இல்லை.
இங்கே வந்து இன்னும் சொல்ல போனால் தங்களுடைய தேவைக்காக கூட வந்து முதலமைச்சர் இந்த முடிவு எடுக்கல. இது கோர்ட்டில் இருக்கிற சிக்கல். அதாவது கவர்னர் ரவி முகத்தில் முழிக்கவே கூடாது என்ற கொள்கையோடு இந்த பத்து மாதத்தை கடந்து விடலாம் அப்படின்ற எண்ணத்துல இருந்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். ஆனால் இதில் senthil balaji க்கு முன்பாகவே ponmudi விவகாரம் வெடித்து கிளம்பிருச்சு. அவர் பேசின பேச்சுக்கு அவர் கண்டிப்பாக டிராப் பண்ணுன்றதுல முடிவோடு இருக்கார். அது ஒன்றும் மாற்றம் இல்லை. ஆனால் senthil balaji விவகாரம் என்பது சுப்ரீம் கோர்ட்டில் இப்போ ஒரு சிக்கல் இருக்குது, சட்ட சிக்கல் இருக்குது. அவருக்கு எதிராக ஒரு குரூப் போய் தொடர்ந்து வந்து மனு தாக்கல் செய்து கொண்டே இருக்கிறது. சாட்சிகள் வந்து கலைக்கிறார், இந்த வழக்கு வந்து இவர் அமைச்சராக இருந்தால் நியாயமாக நடக்காது, இப்படியெல்லாம் சொல்கிறாங்க. ஸோ அவருக்கு எதிராக அதிமுக, குறிப்பாக கரூர் எம் ஆர் விஜயபாஸ்கர் முன்னாள் அமைச்சர், கோடிக்கணக்கில் செலவு செய்து கொண்டு போய் மனு போட்டு செந்தில் பாலாஜியை எப்படியாவது அமைச்சர் பதவியிலிருந்து இறக்கியே தீர வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு செயல்படுகிறார் எம் ஆர் விஜயபாஸ்கர். அதுக்கு அதிமுக முழு ஒத்துழைப்பு இருக்குது.